வணக்கம் நண்பர்களே, சிக்ஸ்த் டு டுவெல்த் வரை உள்ள புதிய புத்தகத்திலிருந்து Jai Ias அகாடமி வெளியிட்ட முழு மாதிரி வினாவிடை வந்து பிடிஎஃப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. இப்போ வாங்க இது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்களை லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க்லாம் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நம்ம வெப்சைட்டில் நிறைய பிடிஎஃப்ஸ் கொடுத்துருக்கோம், அதையும் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து டவுன்லோட் கொடுத்துருக்கோம் தெரியுமா, அது உங்களுக்கு எது எந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல இருக்க அந்த டவுன்லோட் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணால் உங்களுக்கு உடனே டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் லிங்க் கூட நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கூகுள் டிரைவ்ல தான் கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிட்டு இந்த பிடிஎஃப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது அஞ்சு பேஜஸ் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம டெலிகிராம்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ நீங்கள் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுறவங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.